இந்தியாவில் எங்கள் முதல் எதிரி கமல்ஹாசன் தான். பீட்டா இந்திய அமைப்பின் பூர்வா ஜோஷிபுரா jallikattu போராட்டத்திற்கு தினமும் தனது ட்விட்டர் பக்கத்தில் போராடுபவர்களுக்கு தனது வலுவான வார்த்தைகளால் கருத்தை கூறி வந்தார் உலகநாயகன். போராட்டம் முடிந்த பின் நடந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலும், அதற்கு முன்பு இந்தியா டுடே பத்திரிகை நடத்திய விழாவிலும், ஆனந்த விகடன் பத்திரிகை நடத்திய விழாவிலும் பீட்டா அமைப்பின் மேல் தனது எதிர்ப்பை காட்டினார் கமல்ஹாசன். அமெரிக்காவில் காளைகளுக்கு எதிரான செயல்பாடுகளை முதலில் தடை செய்யுங்கள் என்ற கமலின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தது பீட்டா. தற்போது ஒரு படி மேலே போய் இப்போது பீட்டா இந்திய அமைப்பின் பூர்வா ஜோஷிபுரா கமல்ஹாசன் மேல் வெறுப்பான வார்த்தைகளை வெளியிட்டிருக்கிறார். இந்தியாவில் எங்கள் முதல் எதிரி கமல்ஹாசன் தான் என்றும், பீட்டா அமைப்பினை பற்றி கருத்து கூறுவதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் பேசியிருக்கிறார். இந்தியாவில் மற்றும் உலக நாடுகளில் என்ன செய்ய வேண்டும் என எங்களுக்கு தெரியும் என இருமாப்புடன் கூறியுள்ளார்.